மங்கி ஃபால்ஸில் நல்லா சூப்பரான ஒரு குளியல் போட்டு அப்படியே வர வழியில் அருமையான ஒரு லொக்கேஷனில் ஒரு வில்லேஜ் பக்கம் சூப்பரான ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அப்படியே சமைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எல்லாரும் செம்மையாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
என்னையும் பாப்பா.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம் சமைக்கிறதுக்காக. சமையலோட ஹீரோ அவர் தான். காய்கறி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா என்ன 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 குருசாமி என்ன சமைக்க போறீங்க?
சாம்பார்,
பொரியல்.
சாப்பாடு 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 சாப்பாடு.
ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே ஒரு காக்கா, காக்கா இல்லை குரங்கு, என்னடா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சேட்டை பண்ணுது. குச்சை அங்கேருந்து மேலே மேலே தூக்கி தூக்கி போட்டுட்ருக்கு. சூரிய பகவானார் மரத்துக்கு நடுவில் வர ஒளி தராரு. எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே ஒருத்தன் கூட ஓய்வு எடுக்காமல் எல்லாருமே வேலை செய் செய்து கொண்டு இருக்கிறார்கள். லொக்கேஷன் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு அழகாக அமைஞ்சிருச்சு. ஆமாம்மா, அவர் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து திருடிட்டு இருக்காரு. சொல்ல முடியாது, அங்கே வீட்டிலேருந்து தான் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் வந்து ரெடி ஆயிட்டாரு சாம்பார் வைக்கிறதுக்கு. இவர் தான் மாஸ்டர் குருசாமி. மூணு குரங்குங்க வேற ரெடியாக இருக்கிறாங்க. எப்படா புடுக்கலாம், எப்படா தக்காளி எடுக்கலான்னு. குட்டி குரங்கு கண்ணி சைக்காம பார்த்துட்டு இருக்குது, ஏதாவது கிடைக்குமா அம்மா குரங்கும்.
இங்க வா, இல்ல உள்ள உட்காரு, இங்க வா.
அனல் அனல் போட்டாச்சு ரைஸுக்கு. துவரம்பருப்பு ரெடி. மாஸ்டர் வந்து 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 பார்த்துட்டு இருக்கிறாரு.
தண்ணி சூடேறல.
க தண்ணி சூடு ஏறலையா? பாதி காய்கறி கட் பண்ணி இப்போ கட் பண்ணிட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இந்த குரங்கு பார்த்துட்டு தான் இருக்கிறானுங்க.
உருளைக்கிழங்கு இதுலேயே போட்டுருக்காங்களா?
சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அருமையான லொக்கேஷனில்.
யார் செஞ்சது?
சாம்பார் பயிர் வாசனை அடி அடிச்சிருச்சு. இப்போ ரைஸ் போடுறாங்க. இந்த லொக்கேஷனை பாருங்களேன். இந்த லொக்கேஷனுக்கே வந்து சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஆனால் ஒரு இளநீ கூட இல்லை இதில். சாம்பார் கொதி வந்துருச்சு. பயிர் இங்கே ஒரு மங்கிலா பார்த்துட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இங்கே அண்ணன் வேடிக்கை பார்க்குறாரு. சமையல் முடிய போகுது. ஆல்ரெடி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் மட்டும்தான் இப்போ செய்யணும். ப பயிரும் அப்போவே கொதி வந்துருச்சு. சாப்பாடு சூப்பராக வெந்துருச்சு.
சாம்பார் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க மாஸ்டர். சின்ன வெங்காயம் போட்டு. அங்கே சாப்பிட்றதுக்கு அண்ணன் இலைய ரெடி பண்ணிட்டாரு. அங்கே வீட்டுக்கார அம்மாவே இலை இலை பிச்சு கொடுத்துருக்காங்க போல. வேனில் வந்தது மொத்தம் இருபத்தி ஒரு பேர். இருபத்தோரு பேருமே வேலை செஞ்சிட்ருக்காங்க என்னை தவிர.
கொஞ்சம் புளி கத்து கொஞ்சம் ஊற்றுறேன்.
எங்கள் அம்மா எதையோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. புளித்தண்ணி.
எவ்வளோ
இது இல்லை, அது பருப்பு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கான பொருட்கள்லாம் போட்டு கிண்டிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு புதுவிதமான சாம்பார்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இதில் சுண்டக்காய் போட்டிருக்காங்க, ஆ சுண்டக்காய் போட்டிருக்காங்க, ப்ளஸ் வந்து புளிக்கரைச்சல்.
உள்ள உள்ள எங்க போடுறான்?
சுண்டக்காய் இல்லை, மன்னிக்கணுங்க, சின்ன வெங்காயம், மன்னிக்கணும், சின்ன வெங்காயம்,
எடிட் பண்ணி பார்க்கலாம்.
மன்னிக்கணும், சின்ன வெங்காயம். அது கூட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, முள்ளங்கி, சவ் சவ், பீன்ஸு, கேரட்டு போன்ற எல்லா ஐட்டமும் போட்டிருக்கோம். ஏன்னா காய்கறி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதுக்காக வேன் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்தீங்கல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கடை வந்து இங்கே இந்த சைடு இந்த சைடு இல்லாதால கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கடந்து காய்கறிகளை வந்து வேனை எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து சமைக்கிறோம்.
எத்தனை கிலோமீட்டர் தள்ளி? ஆ.
இப்போ ஆல்ரெடி வந்து
தம்பி அது அது மூடி எடுப்பேன்.
சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரைஸு ஒரு ஏழு கிலோ சாப்பாடு ரெடியாக இருக்கு. இருபத்தஞ்சு சாமிகளுக்கு மட்டும் இல்லாமல் வழியில் எல்லாருக்குமே போகிற வரவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் அன்னதானம் கொடுக்கறதுக்காக ரெடி.
சூப்பருங்க சூப்பருங்க.
இதில் வந்து பருப்பு வெந்துட்டு இருக்கு, பருப்பு சாம்பார். அதாவது இந்த சாம்பார் பேர் என்னன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த சாம்பார் வந்து குறிப்பாக காரைக்குடி மாவட்டத்தில் மட்டும்தான் சமைப்பாங்க.
அரியலூர் மாவட்டம்.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, கடலூர் மாவட்டத்தில்.
கடலூர் மாவட்டத்தில் மட்டும்தான் சமைப்பாங்க.
அப்புறம் எப்போ கடலூர் போகிறது?
மன்னிக்கணுங்க, கடலூர் மாவட்டங்க. ஏன்னா நாங்கள் எங்களுடைய எங்களுடைய சொந்த ஊர் கடலூர்.
எத்தனை மன்னிப்புங்க ஏங்க? ஆ போதுமா? என்னங்க நீங்க போங்க, டைமிங் மிஸ் பண்றீங்க.
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட ஜூம் பண்ணி காட்டுங்க, எவ்வளோ காய்கறி பார்த்தீங்களா பாருங்க. அதாவது உடம்பு மனுஷனுக்கு வந்து காய்கறி மட்டும்தான் முக்கியம். நான் அவருடைய உடம்புல இருக்கிற அத்தனை குறை நோய் நோய்
கின்றன்னு சொல்லி தள்ளி விட்றாதீங்க, பாத்துங்க.
நோய் நொடிகளை தீர தீர்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கா வந்து காய்கறி இருக்கு. அசைவம் சாப்பிடக்கூடியவர்களுக்கும் சைவம் சாப்பிடக்கூடியவர்களுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நிறையவே சொல்லலாம்.
குட்டீஸ், எங்க கூட வந்த குட்டீஸ், ஹாய் சொல்லு பாப்பா.
அதான் ஒரு விளம்பரம் பண்ணல, கடலூர் நம்ம வீட்டு சமையல் சொல்லி எல்லாரும் எல்லா ஊர் சமையலும் போடும்போது நம்ம நம்ம ஊர் சைடு போடணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கடலூருக்குன்னு நிறைய சிறப்பு அம்சங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆனால் எங்கள் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் வந்து
சேலத்துலேருந்து உருக்காலை வந்து பரங்கிப்பேட்டைக்கு வந்து பரங்கிப்பேட்டிலேருந்து உருக்காலை செஞ்சுதான் எக்மோரில் உள்ள இருக்கிற தண்டவாளத்துக்கெல்லாம் அங்கே தான் செஞ்சது, ரெடி பண்ணது.
பரவாயில்ல சொல்றா கருப்பாக
அதாவது வந்து கடலூர்ல கடல் மட்டும்தான் ஃபேமஸ்ன்னு நிறைய மக்களுக்கு தெரியும்.
சுனாமி மட்டும் தான் ஃபேமஸ் நினைக்கிறேன்.
ஆ சுனாமி மட்டும் தான் ஃபேமஸ் நினைக்கக்கூடாது.
நிறைய
அதுல கா கருவாடும் ஃபேமஸ்ன்னு சொல்லுவீங்க, ஆனா அதை விட காரக்குழம்பு ஃபேமஸ் பாருங்க,
காரக்குழம்பு ஃபேமஸ்,
இது கார குழம்பு இல்லைங்க,
செஞ்சு பாருங்க.
காரக்குழம்பு ஃபேமஸ். ஆனால் இப்போ நம்ம வைக்கிறது பருப்பு சாம்பார். அதாவது வந்து பருப்பு சாம்பார்னா சில பேர் நினைப்பீங்க பருப்பு மட்டும்தான் இருக்குன்னு. ஆனால் இதில் பருப்பு தீர வாசனை வருதுன்னா அது வந்து
என்னங்க லைட்டா தீர வாசனை வருதுங்க.
நாம சமைக்கிறத பார்த்து யாருக்கும் வயிறு எரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக இதை வீடியோ பார்க்குறவங்களுக்கு கூட தீர வாசனை வரலாம்.
அது அதுல இருந்து வர வாசனை கூட
ஓ, அது யாருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இங்க சொல்ல வேண்டாம்.
அது வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். பாருங்க பருப்பு பாருங்க, எவ்வளோ கொதி வருது பாருங்க. அருமையான ஒரு பருப்பு. இந்த பருப்புக்கு எந்த பருப்பும் ஈடாகாதுங்க.
எங்க அம்மா குரங்கோட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா இருங்க. பெருங்காயம், கூட்டு பெருங்காயம். இந்த கூட்டு பெருங்காயத்துக்குன்னு ஒரு தனி ஒரு வரலாறே இருக்கு. நான் ஒரு நிமிஷம் சொல்றேன், திற திறந்துடுறேன்
இதுக்கு ஒரு வரலாறாங்க.
வரலாறு. கண்டிப்பா பெருங்காயத்துக்கு ஒரு
ஐயா லெமன் வந்து ரெடியா கட் பண்ணி வச்சிருக்கிறாரு.
இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு, அதை நான் அப்புறம் சொல்றேன்.
ஐயோ
ஊற்றுலாம், அதில் கொஞ்சம் தண்ணி போட்டு வேர்த்து
பெருங்காயம். பெருங்காயம் எதுல போட்டோம்?
அவ்வளோதான், தாளிப்பு ரெடிங்க. பருப்பு சாம்பார். இந்த மாதிரி சாம்பாரை வாழ்க்கையில் எங்கேயுமே சாப்பிட்டுருக்க முடியாது, கடலூரில் மட்டும்தான் சாப்பிட முடியும்.
அப்பா கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க.
ஆனால் இப்போ நம்ம கடலூர் சாம்பாரை வந்து பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்டில் சமைச்சிட்டு இருக்கோம்.
ஆழியார் அணைக்கட்டு.
ஆழியார் அணைக்கட்டு பக்கத்தில். இந்த ஆழியார் அணைக்கட்டுன்றத விஷயத்தை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம கூட்டு பெருங்காயத்தினுடைய வரல வரலாறுக்கு வந்துடும். கூட்டு பெருங்காயன்றது விஷயம் என்னன்னா, அதாவது வந்து நம்ம வந்து தமிழர்கள் வந்து நமக்கு முன்னோர்கள் சொல்கிறேன், நமக்கு முன் மன்னிக்கணும், செல் ஆட்டோமேட்டிக்காக கேம் என்பது வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு. மனிதனுடைய நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக இது வந்து விளங்குதுன்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் யூடியூப்ல போட்டு பார்த்து
தண்ணியெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போதும், இல்லைன்னா ஊற்றிக்கலாம். போதும்,
இது ஊற்றும் போது அந்த அது இந்த இதெல்லாம் அந்த யூடியூப்ல எடுப்பாங்க,
நல்லா கழுவுங்க.
இதுக்கு என்ன குரங்கு குரங்கு அருவி அருவி அதுக்கு பேரு?
எடுக்கிறேன்.
ஆமாம், குரங்கு அருவி, மங்கி ஃபால்ஸு, அது பேர் தான் கருவி அருவின்னு.
கவி கவி அருவி.
கவி அருவி. ரெண்டு போடணுமோ? ஓகே.
உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தொட்டுக்க பொடியாக அரிஞ்சு வச்சுட்டாங்க.
குரங்கு ஏண்டா
ம்
இந்த எலுமிச்சை பழம் புரிஞ்சதை காமிங்க, அதுக்கு ஒரு வரலாறு சொல்லுவோம். இந்த எலுமிச்சை எலுமிச்சை பழம் வந்து எதுக்காக நம்ம புளியறோம்னா,
கண்ணார் விலகுங்க, கண்டிஷ்டிக்காக தூக்கி விடுறாரு, அதான் வரலாறு.
இதில் வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்கு.
சிட்ரிக் ஆசிட் இருக்கு. சிட்ரிக் ஆசிட் வந்து மனித உடம்புல வந்து எல்லாத்தையும் சீரமைக்கிற ஒரு தன்மையை கொண்டது. அதனால தான் நம்ம எலுமிச்சை பழம். ஆ வாங்க முக்கா,
பிரியாணி மட்டும் இல்லை, சாம்பாருக்கும் போடணும்.
வா முக்கா.
ஏய், நீ கணக்கு இல்லையா?
சொல்லுங்க அசோக்.
ஆனால் இந்த பட்டம்லாம் எப்போ நான் வாங்கினது?
இது நான் வந்து முத முத கன்னிசாமி வரும்போது எங்கள் குருசாமி காஜாசேகர் வந்து பம்பையில் வந்து சமையல் போடுவார். அங்கே வந்து சமைச்சிட்டு சாமி பாட்டு வந்து இதை ஏலம் விடுவாங்க.
ம்
ஏலம் விடும்போது கன்னிசாமி மட்டும் தான் எடுக்கணும், வேறு யாரும் எடுக்கக்கூடாது.
ம்
அந்த இதில் எங்களுக்குள்ளே போட்டி இல்லாமல் பூவா செந்திலுக்குலாம் எல்லாத்தையும் சொல்லி கன்னிசாமியெல்லாம் நான் தான் எடுக்க போகிறேன், யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போ வாங்கினது. நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அப்போ ஏலம் வச்சேன். இருபத்தி இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி.
தொண்ணூத்தெட்டில் தொண்ணூத்தெட்டில் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபான்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பத்தாயிரம் மதிப்பு, நாலாயிரம் மதிப்பு
இருக்கும், முப்பத்தி இருக்கும். இருபத்தேழு வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
இப்போ அந்த அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சமையல் பாத்திரம் இதுக்கு மட்டும் தான் பயன்படுத்தப்படுது.
ஆமாம், சபரிமலைக்கு மட்டும்தான்.
சபரிமலை மட்டும் தான் வருஷம் வருஷம் மட்டும் தான் இதை எடுப்பீங்க.
ஆமாம், அப்படியே கொண்டு வச்சிருவோம். அண்டில் வாங்க.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டில்.
இது வடிவயிறு அடிக்கூரை இதெல்லாம்.
சாப்பாடு பிரியாணி குண்டா.
என்ன எங்க எடுக்கிறேன்? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்குது.
ரெண்டாயிரத்தி மூணு.
அப்படியே ஒரு ஒரு இயருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகிட்டே இருந்திருக்கு அப்படியே.
இருபத்தி மூணு. இது இருபத்தி மூணு வாங்குதான்.
இந்த குரூப்பில் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய வேலை பார்த்தது பன்னீர். கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாமல் தண்ணி கூட குடிக்காமல் அடுத்தடுத்த வேலையை உடனே உடனே பண்ணிட்டு இருக்கிறான்.
கிட்டத்தட்ட வந்து சந்தோஷமா போறீங்களா?
மாலை போட்டுக்கிறாங்க.
எத்தனை எத்தனை கிலோ கிழங்கு? நாலு கிலோ கிழங்கு, ஒரு கிலோ கேரட்டுங்களா?
ஆமாங்க.
இது அப்படியே ஃபுல்லாக ஃப்ரைட் ரைஸ், கூட்டு பொரியல்.
கூட்டு கூட்டு பொரியல், கூட்டு
ஆமாம்,
பைசா விட்டுருக்கியா?
கூட்டு பொரியல் பண்ண போகிறாங்க.
காரை இந்த வெங்காயம் மட்டும் போட்டு
அவர் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குருசாமின்னு சொல்லலாம். பதிமூணு வருஷம் போயிட்டு வந்திருக்காரு.
நிறைய இருக்கிறது.
இன்னொரு இன்னொரு குருசாமி நம்ம மறந்துட்டான், சின்ன குருசாமின்னு சொல்லிட்டு. அவர் பேர் சூர்யா. பஸ்ஸுக்கு போயிருக்காரு, உள்ள போயிருக்காரு. அவரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வரதுக்காக போயிருக்காரு, வருவாரு. ஸ்லோ மிஷினில் கூடாது அப்படியே ஸ்லோ தலை தலை நான் அவ்வளோதான். வில்லேஜ் குக் ஃபேக்டரியில் ஒரு
கீழே அடி கொட்டுறது வந்து
கையில பண்ணிடுங்க.
கையில் வைக்கிறது.
அவர் தான் மெயினான ஆளு.
காரக்குழம்பு வேணும்.
கிண்டி ஒரு தீர் வாசம் அடிக்குதா?
வறுத்தா மசாலா வறுத்து வாங்க. காய் காய் தன்மை மாறிடுங்க. ராஜா, அது பூண்டு மட்டும் உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு நல்லா கொதி வந்துருச்சு.
கொஞ்சம் தான் அந்த தட்டு அந்த தட்டு.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்படியே கிண்டிகிட்டே இருக்க வேண்டியது, கிண்டு கிண்டு கிண்டுன்னு.
ஜூம் அவுட் பண்ணிக்க.
என்ன குழம்பு வைக்கிறாங்க?
நான் தான் மொக்கபால். இப்போ எப்படின்னாக்கா வெங்காயத்தை அண்ணன் கட் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ கார கொம்பு வைக்கிறாரு. சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம். உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது மொக்கபால். சார் புகழ்ச்சி வேணாண்ணா.
அப்புறம் எப்படி
இது இது காரக்குழம்பு இப்போ வைக்கிறாங்கல்ல, இப்போ உருளைக்கிழங்கு
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கொதிச்சு இப்போ சாம்பார் நீங்கள் பார்க்கலாம் பாருங்களேன்.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் கொதிச்சாச்சு. ஓகே, அடுத்து வந்து நம்ம கார குழம்புக்கு வத்த குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வத்த குழம்புக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. வத்த குழம்பு முடிஞ்ச உடனே அப்படியே நீங்கள் பாருங்க, உருளைக்கிழங்கு கூட்டு பொரியல்.
இன்னைக்கு ஒரு புட்டு
யாருமே வராதீங்க.
எங்களுக்கே பத்தாது.
சாம்பார் லைட்டாக அந்த சாப்பாடை ஓப்பன் பண்ணுங்க.
படைக்கிறப்பா எல்லாத்தையும்.
Okay okay.
வாசனை எப்படி ஏறுது பாடுறாம.
வாசனை தெரியுமா? வாசனை இருக்குன்னு சொல்ல உண்மையில அரைச்ச சுத்தமான மிளகாத்தூள்
கேட்டா ஆட்டுக்கறி.
இஞ்சி விட்டுக்கலாம்.
மாஸ்டர் மாஸ்டர் இப்போ மாறிட்டாரு.
சின்ன மாஸ்டர் வந்திருக்கிறாரு.
கையால நுணுக்கின புதினா போட்டுக்கலாம்.
சின்ன மாஸ்டர் முகத்தை காட்டுங்க ஃபர்ஸ்ட், திருமுகத்தை காட்டுங்க.
ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி. இவர் அண்ணனா இருக்கும்போது அவர் தம்பி,
அவர் தம்பியா இருக்கும்போது இவர்
இவர் தம்பியா இருக்கும்போது அவர் அண்ணன் தான்.
நீ பெருக்காம என்னத்துக்கு அது கறி மசாலா பவுடர் போட முடியாது.
இதுலையா?
ஆனால் சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு தான் நிறைய சாப்பிடணும்.
இன்னைக்கு வேற நியூ இயர் இன்னைக்கு. யாப்பா
தான்
சாம்பாருக்கு தொட்டுக்க ரெடி.
நைட்டு நைட்டு கூட சாப்பிடுவோம். வந்து திருச்சி மாதிரி இங்கே தானே சாப்பிடுவோம்.
சாமியை பார்த்துட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம்
ஊருக்கு ஆனால் ஊருக்கு
இங்கே காரக்குழம்பு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாம்பார் மட்டும் இல்லை, காரக்குழம்பு சேர்த்து. நல்லா நியூ இயர்னால இங்கே நிறைய பைக் ரேசிங் போயிட்டுருக்குது. இங்கே சாப்பிட்றதுக்கு எல்லாம் கட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க.
இல்லை சாமி, வேலை இருக்கு. என்னவா அண்ணா, இது கீழே இறங்கிட்டு வா அப்படியே.
உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி.
வெங்காயம் வெங்காயத்தை எடுப்பா. வெங்காயம் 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 எடு.
இல்லை போட்டு கழுவி தேடு பாப்பியாம்மா.
வத்த குழம்பு வத்த குழம்பு காரக்குழம்பு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நமக்கு.
ஹரியான சிவனே, அனகன பிரபுவே, ஹரியான ஐயனே.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
மிளகு சீரகம் இருக்கு.
இது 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 வெண்டைக்காய்
அப்படியே இதை ஊற்றிட்டு கழுவு ரசம் ரசத்துக்கு
பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு தேவையான காய்கறிகள் அரிஞ்சாச்சு. என்னென்ன காய்கறி இதில் பயன்படுத்தியிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, வெங்காயம். அது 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 போக பார்த்தீங்கன்னா வந்து வத்த குழம்புக்கு போடுற வந்து சுண்டைக்காய். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனுடைய சிறப்பு அம்சங்களை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
போடு.
இந்த காய்கறி நல்லா பொன்னிறமாக வேகணும். நல்லா அப்படியே தலை தலை தலைன்னு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வேகணும்.
என்ன மாமா துண்டு?
இந்த முருகர் அந்த கட்சியில வச்சு
பொள்ளாச்சி டாக், கால் பைரவர்.
இது எப்படிம்மா திருமாவளவன் வந்து
காரக்குழம்பு ரெடி.
ஒரு அண்ணன் வீடு வந்து இது நம்ம மஞ்சள் போனா இவர் வீடு வந்து ஓட்டி மாதிரி நடுவில் ஒரு ஆறு ஓடும்.
அங்கனா வைப்போம்.
வத்த குழம்பு கொதி வந்துருச்சுன்னா ரெடி. இந்த சைடு பார்த்தி
வத்த குழம்பு கொதி வரும்பொழுது ஒரு முக்கியமான விஷயம், இதில் வந்து வெல்லம் போடுவாங்க, நாட்டு வெல்லம்.
ஆ
வெல்லம் போடும்பொழுது அந்த வத்த குழம்புக்கான முழுமையான அந்த ருசி முடி ரசத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன் தக்காளி முதல்ல போடுறாங்க சொல்லுங்க?
சாம்பார், வத்த குழம்பு, ரசமா?
தக்காளி ஏன் முதல்ல போடுறாங்க?
பூண்டு இடிக்க லேட்டாக வந்து
கொத்தமல்லி. ஆ
தோருக்கு பாரு, தோருக்கு பாரு, தோருக்கு பாரு. அதுல அப்படியே சாய், அதுல சாய்.
விளம்பரம் பண்றாங்க தெரியல.
போதும் போதும் போதும்.
ஆ போதும் விடு. ரசம் யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க.
ஊத்து பார்த்து தண்ணி
தூக்கி விட்டுருங்க யாரும் மேலே.
ரசம் யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க மாமா.
நல்லா
நம்ம கூட
ஆமாம்,
கொதி வந்தா ரசமாண்ணா பாருங்க, ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது.
ஆமாம். தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று.
போட்டாங்க, வதக்குனாங்க, தண்ணி ஊற்றுனாங்க, புளி ஊற்றுனாங்க, கொதி வந்தா ரசம். இதுதான் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்.
இதில்
ஆ பாருங்க, அங்கே பாருங்க, போங்க போங்க போங்க.
இல்லை
உங்க முகத்துல நல்லா பசி பசி தெரிகிறது.
ஆ பசி மயக்கமாக இருந்தாலுமே வந்து நமக்கு முதல்ல வந்து பசி தான் உண்மையாவே சொல்ல முடியல.
எதுவும் சொல்ல முடியல. எல்லாருமே செம பசியில இருக்கோம். ஏன்னா நான் குரங்கு நீர்வீழ்ச்சியில குளிச்சுட்டு காலைல பத்து மணிக்கு குளித்தோம்.
கடலூர்ல
அதுக்கப்புறம் குளிச்ச உடனே எப்பயுமே ஒரு பசி வரும்ல, இன்னும் அந்த பசி இருக்குதான். எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கு. ஏ அங்கே பாருடா, ஏ அந்த பொண்ணு. சாம்பார், காரக்குழம்பு, ரசம் இன்னும் சிறிது நேரத்தில் ரெடி ஆகிடும். ஒரு புடி பிடிச்சிருவோம் எல்லாருமே.
எந்த கண்டிஷன் நான் வெள்ளம் போடுவாங்க.
நல்லா கொதிச்சு.
கத்திரி கத்திரிக்காய் வந்துட்டாலே காரக்குழம்பு கொஞ்சம் பார்ப்போம்.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க.
உப்பை மட்டும் வெளில வச்சுனா
ரைஸு, சாம்பார், காரக்குழம்பு, ரசம், உருளைக்கிழங்கு பொரியல் அனைத்தும் ரெடி.
சார்ஜ் இல்லை, இது வேணும், தண்ணி வேணும். அவங்க தான் எங்கள் பிரின்ஸிபால், காலேஜ் பிரின்ஸிபால் அவங்க.
இப்போது டேஸ்ட் பண்ண வேண்டியதுதான். முடியல பசியில். காரக்குழம்பு வாசனை வந்துருச்சுங்க.
நீங்கள் சொல்லி இங்கே தான் வச்சது. வெள்ளம் போடாத சாப்பிடுவியா?
ரசமும் ரெடிங்க. அவ்வளோதாங்க, சாப்பிட ரெடி ஆகிட்டோங்க எல்லாருமே.
சாப்பிடணும், என்ன பிடிச்சிருக்கு.
செம பசியில் இருக்கிறோம் எல்லாரும். எல்லாரும் ரெடி ஆகிட்டோம். சாமியை கும்பிட்டு சாமி சாரன்னு சொல்லிட்டு சாப்பிட ரெடியாக வேண்டியதுதான். இப்போ படைக்க போகிறோம். சாப்பாடு ரெடி, குழம்பும் ரெடி, சாப்பிட்றதுக்கு அனைவரும் ரெடி.
எந்த வருஷத்துல நடந்தது?
உருளைக்கிழங்கு பொரியல்,
பிரபுவே சரணமையப்பா, எங்கால தையனே சரணமையப்பா.
சாம்பார்.
இப்போது நம்ம சாமி கும்பிட போகிறோம். ஏன்னா விரதம் நம்ம இன்றைக்கி முடிக்கலை, சமைச்சு முடிச்சாச்சு. எல்லாருமே சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். இதான் நம்ம வந்த வேன்.
பாப்பா
சரணமையப்பா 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 ச சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சாமியே சாமியே கன்னிமலை கணபதியே தவிப்பவனே திருமகனே தெய்வமே பரம்பொருளே அழிப்பவனே திரும்பவனே.
சாமியும் கும்பிட்டாச்சு, திருநீரும் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் வேட்டையாட வேண்டியதான் நம்ம சாப்பாடை. செமையான டேஸ்டா இருக்கு. செம பசிக்கு சரியான ஒரு வேட்டையாடு
ஏய் உள்ள வாடா. ஏய் என்னண்டா
வேட்டையாடிட்டு இருக்கோம் எல்லாருமே.
வார வந்த.
கார குழம்பு எடுத்து வந்துடும் அப்படியே.
ஏய் இந்த பைக்
அனைவரும் சாப்பிட்டாச்சு. நல்ல சரியான சாப்பாடு, வயிறார வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பழனிக்கு மூவ் ஆக போகிறோம்.
பொள்ளாச்சி வட்டமா
அப்புறம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கும் வயிறார சாப்பாடு போட்டிருக்கோம்.
இங்கே தான் எங்கள் சித்தி பெரியமா பையன்.
யார் வந்தாலும் சாப்பாடு ரெடி, அவ்வளோதான். அப்படியே பழனிக்கு போயிட்டு கடலூருக்கு செல்ல வேண்டியது தான். சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப சாமிக்கு தான் கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன்னா அழகான தரிசனம், அதை முடிச்சுட்டு அழகான ஒரு உணவு. மிக்க நன்றி கடவுளுக்கு.